இறுதி செய்தியாக அந்தமான் நிக்கோபார் அந்த தீவினுடைய தலைநகர் வந்து போர்ட் பிளேயர் அப்படிம்பாங்க. இது என்னுடைய சிறு வயதிலிருந்தே அந்த பேரை மட்டுமே நான் கேட்டு பழகிட்டு இருக்கேன். இப்போது மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பல விஷயங்களில் அவர்கள் வந்து அந்த பழமையை கொண்டு வராங்க. அதாவது அந்த கலாச்சார பாரம்பரியத்தோடைய தொடர்புடைய விஷயங்களை அவர்கள் மீட்டெடுக்கிறார்கள். கர்த்தவிய பாட் அந்த பாதையை மாற்றினாங்க, ராஜபாட்டைங்கிறத. அதுபோல் அந்த நேவியில் இருக்கக்கூடிய அந்த எம்பளத்தை மாற்றிருந்தாங்க. இது போல் நிறைய விஷயங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ அது போல் இந்த அந்தமான் நிக்கோபாரின் தலைநகரான போர்ட் பிளேயருங்கிற பேருக்கு ஸ்ரீ விஜயபுரம் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்தமான் அப்படின்னாலே சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கொடுஞ்சிறையில் அந்த அடைத்த அந்த விஷயம்தான் எல்லாருக்கும் வந்து போகும். வீர் சாவர்கர் முதற்கொண்டு அங்கே பல ரெபெலியன்ஸ், அதாவது இந்திய போராட்டத்தில் ஆயுதம் ஏந்தி போராடிய பல சுதந்திர போராட்ட வீரர்களை வந்து கொடும் சிறையிலே அங்கே கொடுமையாக அங்கே வந்து அடைத்து வைத்திருந்த அந்த இடம்தான் அந்தமான் அப்படின்னு பார்க்குறோம். அரசியல் கைதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் அடைச்சாங்க. இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது இவர்கள் தான் அப்படின்னு ஒரு சில தலைவர்கள்லாம் சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் எவ்வளவு சொஃபிஸ்டிகேட்டடாக ரொம்ப சௌக்கியமாக ஹவுஸ் அரெஸ்ட்லாம் பண்ணி அவங்களுக்கு எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து அவங்க அந்த சிறையில் இருந்துக்கிட்டே பல புத்தகங்களை எல்லாம் எழுதி அவ்வளவு சௌகரியமாக இருந்த அந்த சிறைச்சாலையை நம்ம பார்த்துருக்குறோம். இங்கே சாவர்கர் இருந்த அந்த சிறைச்சாலை இப்போது வரை ஒவ்வொரு முறையும் பல பேர் அந்தமானுக்கு போயிட்டு அங்கே இயற்கை அடைகள்லாம் ரசிச்சுட்டு சந்தோஷமாக பல ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க, செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு அந்தமானை பாருங்கள் அழகு அப்படின்னு அப்படி இப்படிலாம் எல்லாரும் எடுத்துகிட்டு திடீர்னு அந்த சிறையில் போய் இவ்வளவு ஒரு கொடுமையை இவர் அனுபவித்தார். ஆனால் ஊடகத்தில் வந்து அவரை பற்றி இங்கே இருக்கக்கூடிய திராவிட திராபைகள் பேசுகிறதெல்லாம் விட்டுருவோம். ஆனால் அங்கே நேரில் போய் பார்த்துட்டு இந்த சிறையில்தான் சாவர்கர் இத்தனை ஆண்டு காலம் இருந்தாரா, அவரால் எப்படி இருக்க முடிந்தது அப்படின்னா அவருடைய மனதைரியம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் வச்சு அதனால தான் அந்த காலாபாணி சிறைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கெல்லாம் பேர் ஒவ்வொன்றா மாற்றும் பொழுது அந்த பேர் மாற்றும் பொழுது மணிசங்கரையர் போய் அதற்கு எதிர்ப்பு தெரிந்து அவங்க ஆட்சி வந்தப்போ அதை மாற்றினது அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அந்த அந்தமானுடைய தலைநகர் போர்ட் பிளேயருக்கே ஸ்ரீ விஜயபுரம். ஏன்னா இது இரண்டு செய்திகளை இந்த அரசு சொல்லியிருக்கு. ஒன்று, இந்த நாடு சுதந்திரம், அந்த அரசியல் சுதந்திரம் அப்படின்னு சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போ ஆட்சியாளர்கள் மாறி இருக்காங்க. இப்போ ராகுல் காந்தியை நீங்கள் என்னென்னு எடுத்துப்பீங்க? இப்போ மோடி ஆட்சி பண்ணுறதுனால இது ராகுல் காந்தி ஒரு வேளை ஆட்சியில் இருந்தான்னா அந்த ஆட்சியுடைய நிலைமை எப்படி இருக்கும், அவங்க பண்ணக்கூடிய நிர்வாகம் எப்படி இருக்கும், அமெரிக்கா சொல்கிறது மாதிரி. ஏன்னா இங்கே எப்படிப்பட்ட போராட்டங்களை நடத்தப்பட வேண்டும், யார் மூலமாக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அமெரிக்காக்காரன் சொல்றதையும் சைனாக்காரன் சொல்றதையும் கேட்டு நடக்கக்கூடிய எதிர்க்கட்சியுடைய தலைவர் இருக்கிற இந்த நாட்டில் நம்ம இத்தனை நாள் அடிமைப்படுத்தியிருக்கிறார்கள், அந்த சுதந்திரத்தை நம்ம வாங்கிட்டோம், அரசியல் விடுதலையை வாங்கிட்டோம். முழுமையாக அவருடைய கலாச்சாரத்திலிருந்து அவர்கள் நமக்கு விட்டு சென்ற எச்சங்களை எல்லாம் தொடைத்து விட்டு உண்மையான சுதந்திரம் நமக்கு என்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு முன்னெடுத்து தான் பல விஷயங்களை செய்திருக்காங்க. பல இதை குறிப்பிட்டு சொன்னீங்க, கர்த்தவியா பாட்டு மாற்றினதாக இருக்கட்டும், இந்த 3 படைகள் இருக்கிறது, அதுக்கு ஒவ்வொரு எம்பளம் இருக்குது, அவங்களுடைய அந்த டேக் லைன் சொல்லுவாங்க, அதே கூட பல விஷயங்களில் மாற்றிருக்கிற அந்த விஷயம்லாம் பார்த்தோம். ராஜராஜ சோழனுக்கு அந்த பெருமைக்குரிய மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அந்த தளத்திற்கு பெயர் மாற்றி வைத்ததெல்லாம் பார்க்குறோம். இது மாதிரி காலனிய அந்த அந்த எண்ணத்தை, அந்த சிந்தனையே அழித்து விட்டு முழுவதுமாக இந்திய தன்மையினாலே அது இந்து தன்மை தானே, அந்த இந்து தன்மையோடு இப்போ ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னா என்ன? இந்த ஆயுதம் தாங்கிய போராளிகளால் தான் நமக்கு உண்மையான சுதந்திரம் கிடைத்தது அப்படின்னு சொல்லாமல் சொல்லி இருக்கிறது இந்த அரசு. விஜயம்னா என்ன? வெற்றி தானே. இந்த ஸ்ரீ விஜயபுரம்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த ஆப்ட் வேர்டு அப்படின்னு. இப்போ சவார்கர் மட்டும் அங்கே இல்லை, கதார் இயக்கத்தை சேர்ந்த பல போராளிகள் கூட இந்த இதே காலாபாணியில் தான் இருந்தாங்க. அவங்களுடைய அரசியல் விடுதலைக்கு தான் முதல் முதல்ல இந்த கருணை மனு எழுதணும் அப்படின்னு சொன்னது வந்து சவார்கர். ஏன்னா அரசியல் கைதிகளுக்கு அதற்கான ஆப்ஷன் அப்பொழுது பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்திருந்தது. அதை சொன்னதுக்காக உடனே இவர் வந்து 7 தடவை மன்னிப்பு கருதினார், அவர் உங்களை ஷூ அணுக்கினார்னு இவங்க எப்படி நக்கி பிழைக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தினர் இப்போது வரை சொல்லிட்டு இருக்கிறது பார்க்குறோம்.
மன்னிப்பு கடிதம் எழுதினாரு.
ஆனால் இவங்களுக்கு உண்மையான போராளின்னா யாருன்னு தெரியாது, உண்மையான சிறைவாசம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. ஏன்னா இவங்களுக்காக எவனோ ஒருத்தன் அடிபட்டு செத்தது தான் இவங்க பார்த்துருக்காங்க. இதில் இவங்க என்றைக்குமே அடி வாங்கினது கிடையாது. அப்படி அடி வாங்கியிருந்தா கூட அது வேறு எந்த காரணத்திற்காக வாங்கினாருங்கிற அந்த சர்ச்சைக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். புரட்சிக்கு, அதாவது இந்திய சுதந்திர போராட்ட புரட்சிக்கு, அந்த புரட்சியின் களத்திற்கு காரணமாக இருந்த அந்த அந்தமான், அந்த அந்தமானுடைய தலைநகரை மாற்றிருக்காங்க. இந்த அந்தமானுக்கு இன்னும் சில சிறப்புகள் இருக்குது. இங்கே சோழ சாம்ராஜ்யத்தில் இருக்க அதுக்கும் அந்த பங்கும் இருக்கிறது. அதுக்கப்புறம் INA, இந்திய நேஷனல் ஆர்மி அந்த இது தொடங்கி வச்ச பொழுது அதுக்கு சுபாஷ் சந்திர போஸ் முத முதல்ல கொடியேற்றியதும் அங்கே தான். இன்னும் சொல்லப்போனால் நமக்கு அதில் முக்கியமான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு பங்கு என்னென்னா, அந்த அந்தமான் சிறை கைதிகளை தப்பிக்க வைக்கணும். எப்படி தப்பிக்க வைக்கிறது அப்படிங்கிறப்ப ஜெர்மனில் இருந்த செண்பகராமன் பிள்ளை அவர் வந்து அங்கேருந்து எம்டன்கிற ஒரு கப்பலை எடுத்துகிட்டு வந்து அந்தமானில் குண்டை போட்டு பிரிட்டிஷ்காரனை தெரிச்சு ஓட வச்சு அந்த சிறை கம்ப கதவுகளெல்லாம் உடைச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய போராளிகளை மீட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அந்த கப்பலை அவர் செலுத்தி கொண்டு வர்றார். ஆனால் அங்கே மிகப்பெரிய மழை வருது, புயல் வீசுகிறது, வேறு வழி இல்லாமல் கப்பல் வேறு திசையிலே நோக்கி செல்ல வேண்டிய சூழல். பிறகு அவர் சென்னை வர்றாரு. வந்துட்டு சும்மா போக முடியாது அப்படின்ட்டு தான் இங்கே 2 குண்டை போட்டார். பிரிட்டிஷ்காரன் இங்கே இருந்த அதிகாரிகள்லாம் பயந்து ஓடி, சில பேர் ஏற்கனவே அது சம்மர் டைம் அப்படிங்கிறதுனால ஊட்டிக்கு போயிருந்தான்.
இங்கேருந்து பாதி பேர் தப்பிச்சு ஓட்டான். அங்கே ஏற்கனவே ஊட்டியில் இருந்தோம், இப்போதைக்கு 3 மாதத்துக்கு அங்கே வரக்கூடாது, உணவத்தம் வந்து குண்டை போட்டிருக்கிறான், ஜெர்மனிலேருந்து வந்து குண்டை போட்டிருக்கான்னு பயந்துக்கிட்டு பல பேர் வரல அப்படிங்கிற ஒரு தகவல். சரி, அதுக்கு பிறகு எங்கே போகலான்னு சொன்னால் பாண்டிச்சேரி வர. அந்த பாண்டிச்சேரி வரும் பொழுது தான் இப்போ வந்து ஐபின்னு சொல்கிறோம், ஐஎஸ்ன்னு சொல்கிறோம், உளவு என்னென்னமோ சொல்கிறோம். ஆனால் அந்த காலத்திலேயே எந்த அளவுக்கு நெட்வொர்க் இருந்திருக்கு அப்படின்னா, இவர் பாண்டிச்சேரியிலிருந்து அங்கிருந்து ஆயுதத்தை அவர் கொண்டு வருவார். அந்த ஆயுதத்தின் மூலம் தமிழகத்திலும் பல புரட்சியாளர்கள் அப்போ இருந்தாங்கன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள் அந்த ஆயுதத்தின் மூலம் இங்கே பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு திட்டமிட்டிருந்தாங்க. அது அந்த நேரத்தில் பெரிய அளவு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் பாண்டிச்சேரியில் வந்த பொழுது செண்பகராமன் பிள்ளையை இங்கே இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் இருந்த போராளிகள் ஒரு சில பேர் மீட் பண்ணியிருக்காங்கங்கிறதும் ஒரு வரலாற்று தகவலாக இருக்கிறது. எதுக்குன்னா செண்பகராமன் பிள்ளை இந்த அந்தமானை குறி வச்சு தான் அவர் அங்கேருந்து வந்தது அப்படிங்கிறது தான். அது நடந்திருந்தால் போராட்டமே இன்னும் வேறு விதமாக மாறி இருக்கும்னு.
ஜெர்மன்லேருந்து.
அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு இப்போ இந்த பேரை வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. அந்த இந்துத்துவத்தோடு இந்த பாரதிய அந்த எண்ணத்தோடே நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத ஒரு அரசாங்கமே நமக்கு இப்பொழுது சொல்லி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அது சந்தோஷமான செய்தி.